தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் விஜயகாந்த் அவர் வழியில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமாக நடிகர் இளவரசன் அவர்கள் கூறியுள்ளார். விஜயகாந்த் சாரோட படம் மைசூரில் நடக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ரோஜா விஜயகாந்த் சார் கேமராமேனுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லைட்டாக இதுலேயே ஒரு தீ பற்றிருச்சு. தீ பற்றின உடனே அந்த சாட்டை எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த சாட்டை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கேப்டன் அந்த பக்கம் நிற்கிறார், ரோஜா அந்த பக்கம் நிற்கிறார். ஃபயர் ஆன உடனே ரோஜா மேலேயும் பட்ட உடனே இந்த பக்கத்தில் அப்படியே ரோஜாவை தூக்கி அந்த பக்கம் சுழட்டி விட்டுட்டு கேமரா ஒரு அடி ஏற்றி விட்டுட்டு அது தூர போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டைலோட ஃபானியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த உடம்பு மூமெண்ட்டு பண்ணுவார். அதை பார்த்தீங்கன்னா ரியலாகவே நடிப்பில் வேறு அவர் ரியலாக பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஏய் விட்றா அங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒற்று அற சட்டெல்லாம் கிழிஞ்சு ரத்தம். அந்த டயத்துலேயே அந்த ஃபயரில் இருந்தும் வெளியே வந்தார். அந்த மாதிரி ஒரு பவரான ஆள். அவர் கூட படம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அன்றைக்கி அந்த படம் வந்து வீரவளைஞ்ச மண், அந்த படத்தோட ஷூட்டிங்கை பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் ரமணாவில் ஒரு சீன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா என்ன எப்படி பண்ணிட்டீங்கன்னு ஒயினா ஒயின் ஷாப் சீனு தைரியமாக பேசு, அந்த சைக்கிளை பேசுவார். அவன் அவ்வளோ பெரிய மனுஷன், இவ்வளோ பெரிய படம் நடிச்சிருக்காரு, இவ்வளோ பெரிய மாஸ் ஹீரோ இருந்தாலும் அந்த பாசத்தோட பணிவோடு பேசக்கூடியவர். எல்லாமே மதுரைக்காரங்க தானே, அந்த மதுரைக்காரங்கன்னு ஒரு பணிவோட பண்போடு பேசக்கூடியவர். எனக்கு அப்பப்போ அவரை பார்த்துருக்குறேன் சேனா ஃபிலிம் பக்கத்தில், அது மாதிரி அவர் ஆஃபீஸ்லேயும் சாப்பாடு நிறைய சாப்பிட்ருக்குறேன். அவரோட குணங்கள் வந்து யாருக்கும் வராது. சில டயத்தில் அவர் பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா மனசில் ஏற்றுக்கிட்டோம்னா நல்லது பண்ணக்கூடிய ஒரு நல்ல மனிதன் யார் என்றால் அது விஜயகாந்த் சார் தான். அந்த இடத்துல யாரும் அவ்வளோ பண்ண மாட்டாங்க. அந்த ஃபயர் ஆனிச்சா எல்லோரும் ஓடிடுவாங்க. ஆனால் அந்த கேமராவை ஏற்றி விட்டுட்டு அவங்கள காப்பாற்றின ஒரு பெரிய விஷயந்தான் இன்றைக்கும் மறக்க முடியாது என்று கேப்டனை பற்றி அருமையாக இளவரசன் கூறியுள்ளார்கள்.